கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, துவாதசி திதி, சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம், மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டேன்னா மனசுக்கு நிம்மதி தரும். உத்திரட்டாதி நட்சத்திரம்னா சனியுடைய நட்சத்திரம். ஆனால் சனி இன்றைய நாள் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்து மேலே பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கு. ஒன்றாம் பாதம் ஆல்மோஸ்ட் ரெண்டு டிகிரி கிராஸ் ஆகிடுது. ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீட்டிற்கான ஒரு கர்மாவாக இருக்கலாம், உங்கள் மூத்தவங்களுக்கான கர்மாவாக இருக்கலாம். ஏன்னா சனிங்கிறது கர்மாவிற்கான காரகன். கர்மானா செத்து போனது மட்டும் கர்மா கிடையாது. ஒரு முக்கியமான வேலையை எடுத்து நீங்கள் செய்வீங்க, அதுக்கான கர்மா. மூத்த பசங்களுக்கு யாருக்கா கல்யாணம் பண்ணுறது, மூத்தவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். மேஷத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பசங்களுக்கு நிறைய பெரிய சக்ஸஸ், மிகப்பெரிய ஏற்றம்லாம் கொடுக்கும். ஸோ பேசிக்லி மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, பேங்கிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதே மாதிரி யாரெல்லாம் விவசாயிகள் இருக்காங்களோ, வியாபாரிகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே பணம் புழக்கம் நல்லாயிருக்கும். ஒரு அத்தாரிட்டி கிடைக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். நிறைய பேருக்கு வரன் அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு மனப்பொருத்தம் அப்படிங்கிறது வரும். ஒன்று சேரக்கூடிய பாக்கியம். நிறைய பேர் விட்டு போயிருப்பீங்க. இந்த விட்டு போயிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போது ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமாக மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வீட்டில் பெரியவங்களெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சனி நின்ற நட்சத்திரம் குரு எட்டாம் பாவத்தோட தொடர்பு வந்ததுன்னா பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டங்களில் மறைவான பகுதிகளில் பிரச்சனை, ரொம்ப முக்கியமான கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு தீர்ப்பு வர்றது, ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நம்ம செய்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு இரண்டாம் குழந்தை கன்சீவ் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல பார்ட்னர்ஷிப் பேஸ்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் வந்து கெடாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இந்த நாள் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா விடா பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனை, ஹோட்டலு, தையல், நடிகை நடிகர், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் கொடுக்கும். குழந்தைகளுக்காக இந்த நாள் பெரிய ஒரு பணத்தை நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். ஃபினான்ஸ் பேஸ்டு எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் சரி, அது பேங்கிங்காக இருந்தாலும் சரி, ஃபினான்ஸ்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி, லாபம் இது எல்லாமே வரணும். அதனால் எதுவுமே வந்து கோவப்படாமல் பண்ணுங்கள். குழந்தைகள் நல்லா படிப்பீங்க. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்வீங்க. நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், தர்மம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்றைய நாள் பெருசாக சிறந்து வழங்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் புதுசாக அம்மாவுடைய ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். சொந்த பந்தங்கள் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறையா பேருக்கு பெரிய சக்ஸஸ், பெரிய ஏற்றம், எல்லாமே பிளான் பண்ண மாதிரியே நடக்கும். அதுதான் பெரிய ஒரு விஷயம். ஸோ இன்றைய நாள் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் சரி, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. நிறைய வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஃபார்ம் பண்ணக்கூடிய, சக்ஸஸை வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தியாகும். தொண்டை பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு சைனஸ் இஷ்யூ இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். பொதுவாகவே நம்ம கருத்துக்கள் எது நம்ம ஓப்பனாக சொல்லுவோன்ட்டு இருக்கோமோ அந்த கருத்துக்களை பொதுவாக மற்றவங்க ஏற்றுக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்றைய நாள் தீர்வு கொண்டு வருவீங்க. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கும். பண வரவுகள் திருப்தியாக இருக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். ரெண்டாவது, உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்கன்னா யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை. ஒரு விஷயத்தை கூட நீங்கள் வந்து விட்டு கொடுக்காம ஜம்முன்னு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், எதுக்காக பண்ணணுங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக நிறைய கற்றுப்பீங்க. சுபகாரியங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க. வீட்டில் ஆடம்பரமான கல்யாணங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான நாள். கொஞ்சம் கையிருப்பு பணமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயம் கூட தட்டி போகும் தள்ளி போகும்னு சொல்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. எல்லாமே நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்கன்னா நடக்கும். ஆனால் ரகசியமாக வச்சுக்கணும், எதையும் வெளியே சொல்லக்கூடாது. இப்படி தான் பண்ணுறேன், அப்படி தான் பண்ணுறேன், நான் சக்ஸஸாக இருக்க காரணம் இதுதான், எதுவாக இருந்தாலும் இப்படி தான் அப்படின்லாம் சொல்லாமல் கொஞ்சம் நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் கும்பம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது துலாம். அனைவரும் இன்றைய நாள் உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ, என்னெல்லாம் நல்லதாக இருக்கணுமோ அது அத்தனையுமே நல்லபடியாக நடக்கும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.